Udhayanidhi Stalin வந்து ThalapathyVijay அவர்களோட G.O.A.T படத்தை வந்து பார்த்துருக்காரு. பார்த்துட்டு உதயநிதி ஸ்டாலினால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் வந்து ரிவ்யூ சொல்ல முடியும் அப்படின்னு வந்து ThalapathyVijay ரசிகர்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து தெரியும்னே வந்து சொல்லலாம். இப்படி என்னப்பா அவர் சொல்லிட்டார் அப்படின்னா, ஸோ அதை டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தளபதி ஃபேனாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ThalapathyVijay updates நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். ரெட் ஜெயிண்ட், ஸோ இவர் ஒரு கம்பெனியை வச்சு நடத்திட்டு இருக்காருன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இவர் ப்ரொடக்ஷனில் படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா முன்னாடியே இவர் வந்து பார்த்துருவாருன்னு சொல்லியும் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் படம் வந்து டி சீரிஸ் இந்த மாதிரி வேற பக்கம் போறதுனால பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து நேற்று சத்தியம் தேட்டரில் வந்து படத்தை வந்து பார்த்துருக்காரு. பார்த்துட்டு வெளியில வந்து ரிவ்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருமே எதிர்பார்க்கல, நான் எதிர்பார்க்கல, நம்ம தளபதி ஃபேன்ஸ் யாருமே வந்து எதிர்பார்க்கல உதயநிதி இந்த மாதிரிலாம் ஒரு ரிவ்யூ வந்து கொடுப்பாரு அப்படின்னு. அப்படி என்னதான்ப்பா சொல்லிட்டாரு டக்குன்னு சொல்லுப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் நினச்சதை ஓனா வந்து சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே வந்து வரீங்க, படம் அருமையாக வந்து இருக்கு, உங்களுக்கும் சரி என்டையர் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து உங்களோட அரசியலை நோக்கி நீங்கள் வந்து போயிட்டு இருக்கீங்க, அதுக்கு அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்வீட்டாக வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எஸ்கே அவர்களோட கேமியோ, நீங்கள் வந்து சினிமா விட்டு போகிறேன் அப்படிங்கிறனால உங்கள் இடத்துக்கு அடுத்த ஆளை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த உள்ளம் வந்து எனக்குமே வந்து வராது, அந்த உள்ளத்துக்காக உங்களை வந்து நான் என்றைக்குமே வந்து பாராட்டிக்கிட்டே தான் இருப்பேன், நீங்கள் வேணால் டைரியில் எழுதி வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்வீட்டாக சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். இந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சோசியல் மீடியாவில் செம்ம ஒரு ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டுருக்கு.